வாங்க எல்லாருக்கும் சாப்பிட்டாங்க நான் வாழைக்காய் சாப்பிட கூடாது கல்ல மாவும் சாப்பிட மாட்டேன் அவ்வளோவா சாப்பிடக்கூடாது நான் சாப்பிடுவோம் தான் எனக்கு உடம்பு செட் ஆகல அதனால சாப்பிடல கால் வலி வந்ததுனால இதெல்லாம் சேர்த்திக்கூடாது கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துட்டேன் பாருங்க இரநூத்தி கிராம் கோதுமை மாவு எடுத்துட்டேன் மூணு வெங்காயம் பெரிய வெங்காயத்துல ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட்டுட்டேன் அதோட பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா போட்டுட்டேன் உங்களுக்கு காரம் வேணா ரெண்டு போட்டுக்காங்க நல்லாயிருக்கும் நல்லா மழை பெஞ்சு மழை எல்லா இடத்துலையும் மழை தான் மழைக்கு காரம் சாரமாக பாருங்க வெறும் தேங்காய் சட்னி சூப்பராக செஞ்சு பஜ்ஜி அவங்க எல்லாம் சாப்பிடுட்டாங்க இப்போ திரும்பவும் இந்த பஜ்ஜி போடுறேன் அதுக்கு வந்து சால்ட்டு இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் குட்டி ஸ்பூனு கால் ஸ்பூன் போடுங்க அரை ஸ்பூன் வேணா கட்டாயம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன் தூள் ஒரு கால் ஸ்பூனு நல்ல மஞ்சள் மஞ்சத்தூள் பெருங்காயம் கட்டாயம் போடுங்க இதெல்லாம் நல்ல சக்தி உடம்புக்கு நல்லது கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் போட்டுக்கோங்க அரிசி மாவு காலி ஆகிடுச்சி ஒரு சின்ன ஸ்பூன் காஞ்சூழ ஒரு மாவு குட்டியாக நிறைய போடாதீங்க கொத்தமல்லி தழை நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம் வீடியோ ஒன்றும் இல்லை வீடியோன்னா நம்ம அது வந்து ரெடி பண்ணுவேன் போடுறது போடுறதில்ல சாப்பிட செய்யக்குள்ள அப்படியே அவசரம் கொத்தமல்லி தழை நல்லா ஒரு கிலோ நல்லா போட்டுக்கோங்க அதுலேயே கருவேப்பிலை நான் கட் பண்ணி போட்டுக்கோங்க இதெல்லாம் நல்ல உடம்புக்கு நல்லது கருவேப்பிலை கொத்தமல்லியோட நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க தண்ணி ஊற்றத்துக்கு முன்னா நல்ல மாவை கலந்துக்கோங்க ஒரு கப்பு கோதுமை மாவு இந்த கப்பில் கால் கிலோ இருக்கும் இரநூறு இருக்கும் கால் கிலோ இருக்க இரநூறு பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி நல்லா ஒரு ரெண்டு கில்லு கருவேப்புள்ள ஒரு கொஞ்சம் உப்பு ஒரு சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூனு கொஞ்சோண்டு டிஃபன் சோடா ஒரே சிட்டிகை போடுங்க நிறைய போடாதுங்க அது போடா செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும் இதெல்லாம் உடம்புக்கு கெடுதல் ஒரே ஒரு சிட்டிக டிஃபன் தோசை சோடாப்பா ஒரே ஒரு சிட்டிக பெருங்காயம் போட்டாச்சு பெருங்காயம்லாம் கட்டாயம் போடுங்க பெருங்காயம் வந்து அவ்வளோ நல்லது கேஸ் ஸ்டப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கணும் அப்படி கையில் கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலக்குங்க கொஞ்சம் ஒரு கப்புக்கு ஒன்னே கால் கப்பு தண்ணி

బజ్జీ పోట ఎన్ని ని పోతలం అవంగల పచ్చ సట్టునాడు ఎనకి వైగు ఒక మండిగా ఉంది ప్రతిక్ష ప్రతిక్ష ఎన్న మా ఆ మాని సాప్రవేలో ఉంది కూడా ఆ సూపర్ ఆరున అడి బుసు బుసు బుసున వ르ద సమ సమ இதுதான் ஃபஸ்ட் முறை செய்யறது ஒரு கப்புப்பே ஒரு இருபது போண்டாக்கு மேலே வரும் போது இருக்குங்கள எதுவுமே போட கான்ஃபுளவர் மேல் சும்மா கொஞ்சம் குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் போட்டேன் அது ஓடாது செஞ்ச போட்டால் கூட நல்லா தான் வரும் இது வந்து உடம்புக்கு எடுதிலே இல்லை என்ன ஆயில் போட்டு எடுக்கிறோம் ஆயில் கூட இருக்காது அல்லது ஸ்லோ வச்சா சப்பி சப்பியா போயிடும் அப்படியே இருக்கட்டும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேகட்டிருங்க இல்லைன்னா உள்ள மாவு கடைக்கு போயிருந்தே எவ்வளோ பாருங்க இருபத்தி ரெண்டு பஜ்ஜி வந்தது எல்லாம் சேர்த்து இருபத்தஞ்சி பஜ்ஜி வந்தது ஒரு பஞ்சி பத்து ரூபான்னா கூட என்னாச்சு இரநூத்தம்பது ரூபா பஜ்ஜி மட்டும் சட்னி சட்னி கொடுப்பாங்க இரநூத்தம்பது ரூபா ஆனால் அந்தளவுக்கு பாருங்கள் என்ன ஊத்தனை என்ன புரியுது கொஞ்சம் கூட இல்லை ஊத்தனை என்ன புரியுது பஜ்ஜி போண்டா பாருங்கள் போண்டாலாம் அப்படியே வர வரன்னு சொல்லி புரிய ஒரு முடிவு புதுசு புசு அப்படியே போட்ட உடனே செஞ்சுட்டு பார்க்கலாம் இந்த சேனல் பார்க்குறவங்க கோதுமா போண்டா எப்படி இருக்குது என்ன டேஸ்டில் இருக்குது சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு கட்டாயம் செமையாக இருக்குது மை இந்த கடலம்மா ஒத்துக்காதவங்க வாழைக்காய் ஒத்துக்காதவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிடுங்க வயசானவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருக்குமே கோதுமை மாவு ரொம்ப நல்லது மாவில் செஞ்சு சாப்பிடுங்க இந்த சேனல் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறவங்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க இந்த தட்டு நிறைய அது ஒரே ஒரு கப்பு கோதுமை மாவில் ஆமாம் எண்ணெய் கொஞ்சம் கூட இழுத்துருக்காங்க அப்படியே ஊற்று நேரம் ஒரு முப்பது மோண்டாங்க முப்பது ஆ முப்பது மோண்டாவே இருக்கும் சூப்பர் போண்டா பாக்குள்ளே சாப்பிடலாம் போல இருக்கு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சான்ஸே இல்ல சீரியஸா இன்னைக்குதான் நாள் செய்யறேன் செம்மையா இருக்கு ஊர்ல எல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க ஐயோ இது என்ன போதும் அவர் போய் பிசு இருக்கும் அது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க வில்லேஜ் ஊருக்கு போனா நிறைய எல்லாம் அவங்க இதுதான் செஞ்சு சாப்பிடுறாங்க கள்ளம்மா வயசான காலத்துல வேண்டாம் கோதுமாவுனா உடம்பு நல்லது எண்ணெய் இழுக்கிறது இல்லை கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கல பாருங்கள் வாங்க செம்மையாக இருக்குது பாருங்கள் உண்மையாக பயங்கர சாப்பிட்டா இருக்குது இந்த காலை கடல மாவு போண்டாலும் இப்படி வராது உள்ளலாம் அப்படியே சான்ஸே இல்லை மாவே இல்லை பாருங்கள் செமையா அவங்கெல்லாம் பஜ்ஜி சாப்பிட்டு விட்ட சட்னிப்பா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குமே எல்லாத்தோட கோது மாவு அருமை வெறும் தேங்காய் சட்னி பொட்டுக்களை சும்மா நாளே நல்லா பச்சை மிளகாய் வச்சு இஞ்சி பூண்டு வச்சு காம்பினேஷன் சான்ஸே இல்லைங்க சரவண பண்ணு போனால் கூட இது மாதிரி சாப்பிட முடியும் அருமா வருமா ரொம்ப பெருசாக என்னடா என்ன போட்டா சாப்பிடா